ஐயா, ஐயா, நீங்க என் மானத்தையே காப்பாத்திட்டீங்க. உங்களுக்காக என் உயிரை கூட கொடுக்க தயாரா இருக்கிறீங்க.
அடடே, அப்படிலாம் ஒண்ணும் செஞ்சிடாதப்பா. அப்புறம் உன் உயிருக்காக ஆண்டவன் கோர்ட்ல என்னால அப்பீல் பண்ண முடியாது.
ஆமாங்க, ஒரு சந்தேகங்க. ஐயா பெரிய தேசபக்தர்னு சொல்லிக்கிறாங்க. தேசபக்தினா என்னங்க ஐயா?
அத பத்தி என்ன சொல்றது? அப்படி பார்க்க போனா நீ ஒரு தேசபக்தன் தான்.
நானுங்களா?
ஆமா, உன்னுடைய ரெண்டு காணி நிலத்தை காப்பாத்துறதுக்காக நீ பாடுபட்ட. ரெண்டாயிரம் மைல் அகல நீளமுள்ள நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக நான் பாடுபடுறேன். இதுதான் தேசபக்தி.
அப்படிங்களா ஐயா? அப்ப நானும் நம்ம நாட்டுக்கு சேவை செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்குதுங்க.
பலே பலே, உன்னை போல வீர செல்வங்கள் தான் இப்ப நாட்டுக்கு தேவை. தம்பி, நீயும் என் கூட தூத்துக்குடிக்கு வர்றியா? அங்க எனக்கு உப்பளம் இருக்கு, அதையும் கவனிச்சுக்கலாம், நாட்டுக்கும் தொண்டு செய்யலாம். என்ன சொல்ற?
வரேனுங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
வா.
பரமாயி, பரமாயி,
இத வந்துட்டேனுங்க.
கேட்டியா செய்திய? உன் புள்ளதான் கேஸ்ல ஜெயிச்சுட்டானா?
அவன் என் மவன் இல்லையா, அதான் ஜெயிச்சுட்டான். உங்களுக்கு பெரிய தோல்விதான்.
ஆ, நான் தோல்வி அடையிறதுல உனக்கு என்னடி சந்தோஷம்? ம், இந்த ஊருக்கே பெரிய வக்கீல் உலகநாதம் பிள்ளை தன் மகனுக்கு பதில் சொல்ல முடியல, எப்படி?
ஜெயிச்சது உங்க பிள்ளை தானே, அத நினைச்சு சந்தோஷப்படுங்களேன்.
அதுல எனக்கு பெருமைதான். ஆனா சிதம்பரத்தோட வருங்கால வாழ்க்கையை நினைச்சாதான்.
என்னப்பா அண்ணன் திறமையை பத்தி ஊரெல்லாம் பெருமை அடையுது, நீங்க என்னமோ கவலைப்படுறீங்களே.
கேட்டியா நம்ம மீனாட்சி சுந்தரம் சொல்றத? அவன் தம்பிதானே இவன். சிதம்பரம், சிதம்பரம்,
என்னங்க மாமா எத்தனை தடவை கூப்பிடுறாங்க, பேசாம இருக்கீங்களே.
நான் எப்படி மீனாட்சி அப்பா முகத்தை பாக்குறது?
சும்மா பயப்படாம போங்க, அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
சிதம்பரம்.
கூப்பிடுறாங்கல்ல.
அப்பா கூப்பிட்டியா?